அனைவருக்கும் வணக்கம். என் பேர் க. தீபிகா. நான் வந்துட்டு சிவப்பு கம்பளம்ன்ற கதை வந்துட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். லதா கீதான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு அக்கா தங்கச்சிங்க இருக்காங்க. அந்த அக்கா தங்கச்சியில் வந்துட்டு அப்புறம் அங்கே வந்துட்டு ஒரு சிவப்பு கம்பளம் பறந்து வருது. அந்த சிவப்பு கம்பளத்தில் வந்துட்டு இந்த லதாவும் கீதாவும் ஏறினாங்க. லதா கீதா ஏறினதும் அந்த சிவப்பு கம்பளத்தில் வந்துட்டு கீதா சொன்னா, ஆஹா லதா சொன்னா, நீ வந்துட்டு அந்த மலையில் போ அப்படின்னு சொல்லி அங்கே போய் சுற்றி இறங்கி பார்த்தாங்க. ஃபுல்லாக குறிஞ்சி பூவாக இருந்துச்சு. அப்புறம் மறுபடியும் ஏறினாங்க. மறுபடியும் வந்தது கீதா சொன்னா, அந்த காட்டுக்குள்ளே போ அப்படின்னு சொன்னாங்க. அந்த காட்டுக்குள்ளே போ அப்படின்னு சொன்னது காட்டுக்குள்ளே போயிட்டு அந்த பழங்கள்லாம் பார்த்தாங்க. அப்புறம் வந்துட்டு மிருகங்களோட சத்தம் கேட்டதும் மறுபடியும் வந்துட்டாங்க. அப்போ மறுபடியும் இங்கே லதா சொன்னா, நீங்கள் வந்துட்டு கடற்கரைக்கு போ கம்பளமே அப்படின்னு சொன்னதும் கடற்கரைக்கு போனாங்க. கடற்கரைக்கு போனதுக்கப்புறமா வந்துட்டு அங்கே அலையிலலாம் ரசித்து மீனவங்கெல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் கீதா சொன்னா, அந்த நிலா கிட்ட போ அப்படின்னு சொன்னதும் நிலா கிட்ட போனதும் அங்கே போய் நல்லா சந்தோஷமாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஐ சந்திராயன் 3 அப்படின்னு சொல்லி மகிழ்ந்தாங்க. சந்திராயன் 3 பார்த்துட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. விளையாண்டுட்டு அப்புறம் மறுபடியும் வந்தாங்க. காலையில் எந்திரிச்சு லதா கீதா எந்திரிங்க, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி அவங்க அம்மா எழுப்புறாங்க. நைட் அம்மா சொன்ன கதை நினச்சி நினச்சி பார்க்க அதே கதையை யோசிக்கணும் போல இருக்குல்ல அப்படின்னு சொன்னப்போ, ஆமாம் அப்படியே தானே இருக்குது அப்படின்னு சொல்லி கீதா தங்கச்சி சொன்னா. ஆமாம் அப்படி தான் இருக்குது, நம்ம மறுபடியும் அந்த மாதிரி நினைவுக்கு போவோமா அப்படின்னு சொல்லி நினச்சி பார்த்தாங்க. ஆ போகலாம். நன்றி.